Breaking news. தற்குறி ரசிகருக்கு செருப்படி கொடுத்த காவேரி LP. என் சொல்லுங்க மாமா குட்டி சேனலுக்கு பெருமை சேர்த்த காவேரி LP. தரம் கெட்ட கேள்விகள் வச்சு செய்த காவேரி சபரி குழுவினர். மீண்டும் மலேசியாவுக்கு பறக்கும் சுவாமி விஜய், காரணம் இதுதான். விரிவான செய்திகள் வாசிப்பது உங்கள் மாமா குட்டி. தற்குறி ரசிகருக்கு செருப்படி கொடுத்த காவேரி LP என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா, நேத்திக்கு வந்து Live வந்திருந்தாங்க இல்லையா நமது காவேரி, அதுக்கப்புறம் அவங்களுக்கு தங்கச்சியாக நடித்த அந்த ஸ்வேதா பாப்பா இருப்பாங்க இல்லையா, ஸோ அவங்க மற்றும் சபரி இவங்க மூணு பேரும் வந்து நேத்திக்கு Live வந்திருந்தாங்க. ஸோ அந்த லைவ்ல வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு vika தற்குறி ரசிகரை தான் vika வீக்கான்னு சொல்லிட்டு நிறைய பேர் இருக்காங்கல்ல. ஸோ அதில் ஒருத்தங்க அங்கே வந்துட்டு ஹாய் vika அக்கா அப்படின்னு சொல்லி வந்து கமெண்ட் பண்ணியிருப்பார். ஸோ அந்த கமெண்ட்டை பார்த்ததும் நமது லட்சுமி பிரியா காவேரியோட மூஞ்சி வந்து பார்த்தீங்க அப்படின்னா செம்ம டென்ஷன் ஆயிரும். செம்ம டென்ஷன் ஆகிட்டு கோவத்தில் வந்து நான் vika கிடையாது, கா vika கிடையாது, லட்சுமி பிரியா நான் அப்படின்னு சொல்லி வந்து சொல்லியிருப்பாங்க. அதை நீங்களே பாருங்கள்.
Vika அக்கா, no, I am Lakshmi Priya, not Vika.
அப்புறம் என் மாமா குட்டி, நம்ம சொல்லுங்க மாமா குட்டி சேனலுக்கு பெருமை சேர்த்த காவேரி LP, அது எதுக்கு அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா, அதான் இந்த தற்குறி ரசிகர் வந்து vika அப்படின்னு சொல்லி சொன்னதும் அதுக்கு லட்சுமி பிரியா ரொம்பவே கோவப்பட்டு வந்து நான் vika கிடையாது லட்சுமி பிரியா அவ்வளோதான் அப்படின்னு வந்து சொல்லியிருப்பாங்க இல்லையா. ஸோ இதையே தான் வந்து நான் பல டைம் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம சொல்லு சொல்லுங்க மாமா குட்டி சேனலில் வந்து பல டைம் வந்து அதை பற்றி வந்து சொல்லியிருக்கேன். அவங்க vika அப்படின்னு சொல்லிட்டு வந்து வச்சு நிறைய பேர் அராஜகம் பண்ணுறாங்க, அவங்க பேசுறது சரியில்லை அப்படின்னு சொல்லிட்டு இன்டர்மீடியேட்டர் வேலை பார்க்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து ஆல்ரெடி வந்து பார்த்தீங்கன்னா பேசியிருந்தேன். அது மட்டும் இல்லாமல் அவங்க தனித்தனியாக பிடிக்கும் விஜய் விஜய் சுவாமி விஜய் வந்து சுவாமிநாதனா அவர் எனக்கு தனியாக பிடிக்கும், காவேரியை லட்சுமி பிரியாவா எனக்கு வந்து தனித்தனியாக பிடிக்கும். இந்த vika அப்படிங்கிறதுல வந்து எனக்கு இன்ட்ரெஸ்ட் இல்லை, பெருசாக ஆர்வமும் இல்லை, அதை ப அது மேலே எனக்கு ஒரு ஈடுபாடும் கிடையாது அப்படின்னு சொல்லி வந்து நான் சொல்லியிருப்பேன். ஆனாலுமே எனக்கு வந்து அவங்கள ரெண்டு பேரையும் தனித்தனியாக பிடிக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருப்பேன். ஸோ நம்மளுடைய சேனலுக்கு எனக்கு வந்து சப்போர்ட் பண்ணுற மாதிரி நான் பேசுனது கரெக்ட் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம லட்சுமி பிரியாவும் சேம் அதே தான் நேற்றுக்கு லைவ்ல வந்து பார்த்தீங்க அப்படின்னா சொல்லியிருக்காங்க. vika கிடையாது, அவங்க vika அது வேற, நான் வந்து வேற, நான் LP அவ்வளோதான், மற்றபடி வீக்காக்கா கிடையாது, வீக்காவும் இல்லை, நான் லட்சுமி பிரியா காவேரி அவ்வளோதான் அப்படின்னு சொல்லிட்டு வந்து போல்டாக வந்து சூப்பராக சொல்லியிருப்பாங்க. ஸோ இன்னுமே எனக்கு இதனால் வந்து நம்ம காவேரி LP மேலே எனக்கு தனி ஒரு மரியாதையே வந்திருக்கு. அட்லீஸ்ட் வந்து இப்போனாச்சும் வந்து ஓப்பன் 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 வாய்ஸாக வந்து வாய்ஸ் அவுட் வந்து கொடுத்தாங்க இல்லையா, அதுவே எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இன்னும் வந்து ஸ்ட்ராங்காக வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த தற்குறி ரசிகர் vika தற்குறி ரசிகர்களுக்கெல்லாம் வந்து இன்னுமே ஸ்ட்ராங்காக நம்ம காவேரி LP வந்து ஸ்லீப்பர் ஷாட் வந்து கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி கொடுக்குறேன். நேற்று ஸ்லீப்பர் ஷாட்டு கொடுத்ததுலேயே நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா சைலண்ட் ஆகியிருப்பாங்க அப்படின்னு சொல்லி சொல்லி நினைக்கிறேன். ஏன்னா அந்த அளவுக்கு எல்பியோட பேஸ் எக்ஸ் எக்ஸ்பிரஷனும் சரி, அவங்க சொன்னதும் சரி, செம்ம ஒரு ஸ்லீப்பர் ஷாட்டாக வந்து அமைஞ்சுது. இனிமேலாச்சும் இந்த vika vika அப்படின்னு சுற்றுறவங்களாம் கொஞ்சம் அடங்குங்க. இதை வந்து நான் சொல்லலை, காவேரி LP வந்து பார்த்தீங்க அப்படின்னா சொல்லிட்டாங்க. ஸோ இதனால் வந்து எனக்கும் நம்மளுடைய சொல்லுங்க மாமா குட்டி சேனலுக்குமே ஒரு மிகப்பெரிய பங்கு இருக்குது. ஸோ அதை அந்த பெருமையும் வந்து நம்ம சேனலில் தான் வந்து சேரும். அடுத்ததாக தரம் கெட்ட கேள்விகள் வச்சு செய்த காவேரி சப சபரி குழுவினர். ஆமாங்க, அப்படின்னா என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா லைவ்ல வந்து வராங்க. லைவ்ல வந்துட்டு என்னென்ன பேசணுன்னே தெரியாமல் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம காவேரி LP கிட்ட வந்து தற்குறித்தனமாக வந்து கேட்டுக்கிட்டு பேசிட்டு வந்து இருக்காங்க. நானுமே அந்த லைவ் வந்து பார்த்தேன். உண்மையாலே சிரிப்பு சிரிப்பாக வந்தது. அதாவது நம்ம காவேரி LP கிட்ட வந்து பார்த்தீங்க அப்படின்னா அழகு குறிப்பு கேட்கறது, பேன் தொல்லை பொடுகு தொல்லைக்கு இதுக்கு வந்து குறிப்பு சொல்லுங்க அப்படின்னு சொல்லி சொல்றது. இதோட அல்டிமேட்டா என்ன அப்படின்னு என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா தொப்பை குறையிறதுக்கு வந்து டிப்ஸ் கொடுங்க, ஐடியா சொல்லுங்க காவேரி LP அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. உண்மையால எனக்கு சிரிப்பே வந்து பார்த்தீங்க அப்படின்னா கண்ட்ரோல் பண்ண முடியல. இப்போ சொல்லும் போது கூட ஈவன் எனக்கு சிரிப்பை வந்து கண்ட்ரோல் பண்ண முடியல. நானே எவ்வளோ கண்ட்ரோல் பண்ணி பார்த்தா முடியல. அடா பாவிங்களே, என்னடா என்ன இதெல்லாமாடா கேட்பீங்க அப்படிங்கிற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ஆயிடுச்சு. ஸோ இதனால உண்மையாலுமே ஸ்வேதா பாப்பா, அதுக்கப்புறம் சபரி இவங்க, காவேரி இவங்க எல்லாருமே சிரி சிரின்னு சிரிக்கிறாங்க. இதனால சபரியும் வந்து வச்சு ஓட்டு ஓட்டுன்னு நம்ம காவேரி எல்பிவும் வந்து ஓட்டிட்டாரு. அந்த தற்கொலை ரசிகர்களையும் வந்து வச்சு செஞ்சிட்டாங்க. அதுக்கப்புறம் காவேரி, சபரி, அதுக்கப்புறம் இந்த ஸ்வேதா பாப்பா மூணு பேருமே எல்லாருமே சேர்ந்து இந்த தற்கொலை ரசிகர்கள்லாம் வச்சு கலாய் கலாய் கலாய்ன்னு வந்து செம்மையாக வந்து கலாய்ச்சி கலாய்ச்சி விட்டாங்க. ஸோ உண்மையாலுமே வந்து இதை என்ன சொல்கிறது, fans ஃபேன்ஸுக்காக லைவ் வந்துட்டு அதுக்கப்புறம் ஃபேன்ஸையே நல்லா வச்சு ஓட்டுறது, கலாய்க்கிறது, என்டர்டெயின்மெண்ட் பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு வச்சு செஞ்சு விட்டாங்க. இதில் நிறைய தற்கொலை vika ரசிகர்கள் எல்லாமே மன கஷ்டத்தில் இருக்காங்க. என்ன குமாரு அசிங்கமாயிருச்சு குமாரு அப்படிங்கிற மாதிரி நம்ம ரசிகையே வந்து நம்மளை இப்படி பண்ணிட்டாங்களே அப்படிங்கிற துக்கத்தில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இருக்கிறதா கேள்விப்பட்டேன். ஸோ இதுக்கு மேலேயாச்சும் நிறைய தற்கொலை ரசிகர்கள் LP அம்முக்குட்டி செல்லக்குட்டி ஜாங்கிரி பூந்தி அப்படின்னு வந்து கொஞ்சிட்டு இருந்தவங்களாம் எப்பா போப்பா நான் மேலாம் vika ஃபேன் இல்லைப்பா அப்படிங்கிற அளவுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா நேற்று சம்பவம் தரமான சம்பவம் வந்து நடந்து நடந்துருச்சு. ஸோ இது வந்து செஞ்சதை வந்து கரெக்டு தான். ரசிகர்கள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரசிகர்களாக இருக்கணும். அங்கேயும் வந்துட்டு நீங்கள் வந்து சுவாமியை தான் love பண்ணணும், விஜயை தான் விஜயை தான் love பண்ணணும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. அதுக்குமே வந்து காவேரி இன்டெலிஜென்ட்டாக சூப்பராக வந்து பதிலடி கொடுத்துருப்பாங்க. ஆமாம், காவேரி வந்து விஜய் தானே love பண்ணும், விஜய் தானே love பண்ணுவாங்க, விஜய் தான் love பண்ணுவேன் அப்படின்னு சொல்லி வந்து சொல்லியிருப்பாங்க. அவங்க வந்து எதை மீன் பண்ணாங்க அப்படின்னா, காவேரி அப்படிங்கிற கதாபாத்திரம் விஜயை தான் வந்து பார்த்தீங்கன்னா love பண்ணும், அவங்களுக்கு தானே பேரா நடிக்கிறாங்க. ஸோ அந்த கதாபாத்திரத்தில் காவேரி விஜயை love பண்ணும் love பண்ணுவாங்க, அப்கோர்ஸ் வந்து அதுதான் அப்படின்னு வந்து சொல்லியிருப்பாங்க. பட் எதையே இன்டைரக்டாக வந்து நேரில் லட்சுமி பிரியா வந்து சுவாமியை love பண்ணல அப்படிங்கிறதையும் வந்து செம்மையாக இன்டெலிஜென்ட்டாக வந்து நம்ம LP வந்து தற்கொலை ரசிகர்களுக்கு வந்து புரிய வச்சுருப்பாங்க. ஸோ நேற்று LP உண்மையாலுமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா போல்டாக அந்த சுவாமிநாதன் மேலே love இல்லை அப்படிங்கிறத ஓரளவுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா சொல்லியிருந்தாங்க. நான் என்ன சொல்கிறேன்னா, இன்னுமே ஸ்ட்ராங்காக போல்டாக ஓப்பனாக வந்து நாங்கள் எங்களுக்குள்ளே love இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ஓப்பனாக சொல்லணும். இப்போ எப்படி காவேரியும் சபரியும் வந்து ஒருத்தருக்கு ஒருத்தர் வந்து நாங்கள் ட்வின் சிஸ்டர் தான், ட்வின் சிஸ்டர் அண்ட் பிரதர் தான் அப்படின்னு வந்து ஓப்பனாக வந்து இருக்காங்கல்ல, அந்த மாதிரி சுவாமியோட ரிலேஷன்ஷிப்பையும் வந்து கரெக்டாக ஓப்பனாக வந்து சொல்லிட்டாங்க அப்படின்னா இந்த மாதிரி தற்குறி ரசிகர்கள் எல்லாமே சைலண்ட் ஆயிடுவாங்க. ஸோ அதை வந்து கூடிய சீக்கிரமாக அவங்களோட டார்ச்சர்லேயே இவங்களோட இதுலேயே தற்குறித்தனத்தினாலேயே வந்து அதையும் LP விரைவில் சொல்லிடுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு தோணுது. ஏன் அப்படின்னா அவங்க அந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு சீரியலை சீரியலாகவே வந்து பார்க்க மாட்டேங்கிறாங்க. ஸோ அதுதான் எனக்குமே வந்து கோபம். நீ அங்கே இண்டிவிஜுவலாக வந்து ரசிங்க, இண்டிவிஜுவலாக காவேரி லட்சுமி பிரியா வந்து பார்த்தீங்கன்னா எவ்வளோ வேணாலும் ரசிங்க, அதேமாரி சுவாமிநாதன் விஜயும் எவ்வளோ வேணாலும் ரசிங்க. ஏன்னா அந்த அளவுக்கு அவங்களோட ஆக்டிங் ஸ்கில் வந்து அவங்க திறமையானவங்க, அதெல்லாம் நான் எந்த இதுவுமே வந்து சொல்ல மாட்டேன். பட் வந்து அவங்களுக்குள்ள வந்து பார்த்தீங்க அப்படின்னா இன்டர்மீடியேட்டர் மாமா வேலை பார்க்காதீங்க அப்படின்னு சொல்லி தான் நான் சொல்கிறேன், சரிங்களா? அதுதான் வந்து உண்மையாலுமே பல பேருக்கு வந்து கோபமாக இருக்குது. அதனால தான் இந்த vika கேட்டர்ஸ் அப்படிங்கிறவங்க கூட உருவாகினதே வந்து இவங்க பண்ணுற இந்த தேவையில்லாத வந்து அலப்பறைகள்னால தான். அதனால் அவங்கள ஒரு சீரியலை சீரியலாக பாருங்கள், அதேமாதிரி அவங்கள தனித்தனியாக ரசிங்க. அவங்களுக்கு என்ன வேணால் ஃபேன் பேஜ் க்ரியேட் பண்ணுங்கள், அவங்களுக்கு இது பண்ணுங்கள். மற்றபடி அவங்கள வந்து நீங்கள் தான் கல்யாணம் பண்ணணும், love பண்ணணும், மேரேஜ் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி பண்ணுறதுலாம் தான் தற்குறித்தனம் அப்படின்னு சொல்லி சொல்கிறேன். ஸோ அதை மட்டும் அவாய்ட் பண்ணிட்டா மற்றபடி எல்லாமே நல்லதாக இருக்கும். ஸோ அடுத்ததாக மீண்டும் மீண்டும் மலேசியாவுக்கு பறக்கும் சுவாமி விஜய். காரணம் என்ன காரணம் என்ன அப்படின்னா இப்போ ஒரு fans மீட்டிங் நடந்துச்சு இல்லையா? ஸோ அதே மாதிரி ஒரு பெரிய ஈவெண்ட் வந்து ஜூன் நாலுலேருந்து எட்டு வரைக்கும் மலேசியா நடக்குது. ஸோ அதில் அஞ்சாந்தேதி வந்து பார்த்தீங்க அப்படின்னா சுவாமி விஜய் வந்து அன்னைக்கு கலந்துக்க இருக்கிறதா இருக்காரு அந்த ஈவெண்ட்டில். ஸோ எகைன் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இதுக்கு முன்னாடி சுவாமி விஜயை பார்க்காதவங்க இந்த ஜூன் அஞ்சாம் தேதி வந்து போய் பார்க்கறதுக்கு நல்ல ஒரு வாய்ப்பு இருக்குது. ஸோ சுவாமி விஜயோட தீவிர ரசிகர்கள் யாராச்சும் அவரை நேரில் பார்க்கணும் அப்படின்னு சொல்லி சொன்னால் நீங்கள் ஜூன் அஞ்சாம் தேதி மலேசியா போனால் கண்டிப்பாக சுவாமி விஜய் வந்து பார்த்தீங்க பார்க்கலாம். ஸோ இன்றைய செய்திகள் இத்துடன் நிறைவடைந்தன. இதை பற்றி ஏதாச்சும் கருத்துக்கள் இருந்தால் மறக்காமல் பதிவு பண்ணவும். நன்றி, வணக்கம்.